அண்ணா நடப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம்
நடந்து அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல்.
சின்ன நட நட என் பொண்டுகளா செருப்பு போல இருப்பேன். ஏ ஏ ஏ ஏ
அண்ணா நடந்து அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். சின்ன நடப்பேன், என் பொண்ணுகளா சிங்காரமா நான் இருப்பேன். மாமா
யாரு விட்டு மாமா
மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமா வரவும் இல்லை என் பொண்ணுகளா மல்லிகைப்பூ வாட கண்டேன்.
மாமா வரவும் காணே என் புண்டுகளா மல்லிகைப்பூ வாடுதுங்க.
ஐத்தா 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 வருவாருன்னு அரளிப்பூ வாங்கி வச்சேன், அரளிப்பூ வாங்கி வச்சேன்.
யாரு விட்டு ஐத்தேன்
ஐத்தா வரவும் இல்லை என் பொண்ணுகளா அரளிப்பூ வாட கண்டேன்.
ஐத்தா வரவும் காணே என் புண்டுகளா மல்லிகைப்பூ வாடுதுங்க. மாமா
ராஜா
ராசா
ராஜா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராஜா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன்.
வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வரவும் இல்லை என் பொண்ணுகளா ரோசா பூ வாட கண்டேன். அண்ணன் நடந்து அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன்.
யாரையும் சொல்லி கொடுத்தாவும் வாத்தியாரா?
வேற யாரு?
என்னடி இப்படி வந்து சொல்லு?
எங்க அக்கா காரிதான்.
ஏண்டி ஏண்டி என்னடி பொம்பளைன்னா உள்பாவோட போடுறதுல என்ன டவுசரோட தெரியும் என்னடி?
அவ இன்னைக்கு வரல. உள்பாவடைய எல்லாரும் கல்யாணம் பண்றாங்கன்னு நானும் கல்யாணம் பண்ணேன்,
நானூறு கல்யாணமா?
நானும் கல்யாணம் பண்ணேன்.
சரி,
யார கல்யாணம் பண்ணீங்க? அது எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
எப்படி?
எல்லாரும் கல்யாணம் பண்ணாலும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க.
ஆமா,
ஆனா நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவோம், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்.
உன் முகரைக்கு லவ் மேரேஜ் வேற கேக்குதா?
ஆமா, என்னையெல்லாம் எத்தனை பேர் சுத்தி வந்தாங்க தெரியுமா?
உன் பகுமானத்துக்கு யாரு கேட்டாங்க?
முத முதல்ல ஒரு மெக்கானிக்கு சுத்திக்கிட்டு வந்தான்.
யாரு?
உன்னைய.
ஆமா, நல்லா தான் இருக்கிறான்.
சரி. ஆ
திடீர்னு என்ன பண்றான், ஸ்பேனர் எடுத்து வந்து அங்கே லூஸா இருக்கு இங்கே லூஸா இருக்கு, கிருட்டு புல் கிருட்டு புல் கிருட்டு புல் கண்ட இடத்துல போட்டு தெருவுறான்.
ஆ ஆமா, உன்னைய உன்னைய லூசு மாதிரி வச்சிருந்தா அவன் அங்கிட்டு இங்கிட்டு டைட் பண்ண தான் செய்வேன்.
சரி, இவன் தான் என்னடா இந்த தெருவு தெருவுறான், இவன் வேணாம் அப்படின்ட்டு ஒரு ஆட்டோக்காரனை கல்யாணம் பண்ண.
ஆ ஆ ஆட்டோக்காரரு.
ஆமா, ஆட்டோக்காரனை கல்யாணம் பண்ண அவன் கூட்டி கொண்டு போய் பீச்சில் வச்சுக்கிட்டு மடியில தான் செத்த படுக்கப்பட்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ சரி.
நான் நான் அவன் மடியில படுத்து இருந்தேன். படுத்து செத்த அசந்து தூங்கிட்டேன். வலிச்சா மூ மூதேவிக்கு போன் வந்துருக்கு போல சவாரி. டக்குன்னு என்ன என்ன தூக்கி அங்கிட்டு த முண்டுக்கல்ல தலையை வச்சுட்டு ஆட்டோ எடுத்துட்டு போயிட்டான்.
ஐயய்ய, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு, நாலு பேர் என்னைய தூக்கிட்டு போயிட்டாங்க காட்டுக்குள்ள.
ஐயய்ய.
அப்புறம் என்ன பண்ணுறது, அதோட அவங்க கை காலில் விழுந்து கும்பிட்டு விடுவேனான்ட்டாங்க.
ஆ அப்புறம் யாரெல்லாம்? ஆ ஆ
மாற்றி மாற்றி
என்ன பண்ணாங்க மாத்தி மாத்தி?
அதெல்லாம் சொல்ல முடியாதுப்பா.
ஆ
சரி, அவன் தான் போகுது.
ஆ
சரி, முதல்ல லைனு மேனை கல்யாணம் பண்ணும்போது லைனு மேனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்.
சரி.
போஸ்ட் மரம் ஏறியாச்சும் நம்மளை காப்பாற்றிடுவான்.
ஆமா, நல்ல வருமானம், கவர்மெண்ட் சம்பளம்.
ஆமாம் ஆமாம் அப்படின்னு காப்பாற்றிடுவான்னு அவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்.
ஆ சரி.
அந்த முதலே திடீர்னு நைட்டு கரண்ட் கம்பத்தில் ஏறுற மாதிரி கண்டபடி ஏறுறான்.
ஆ எங்க ஏறினா?
ஏற்ற கொண்டு போய் அதில் சொருகிறான், மெயினை கொண்டாந்து இதில் சொருகிறான்.
எதுல தான் சொல்லுங்கண்ணா.
மாற்றி மாற்றி சொருகி சொருவ வேண்டியதில் சொருவலை. இப்படி ஏன் பொழப்பு அந்தரத்தில் இருக்கு.
சரி. ஆ
அப்படியே நம்ம தோழி பொண்ணை கூப்பிட்டோம்னா சிறப்பாயிரும்.
ஆ ஆ கூப்பிடுங்க.
ஆமா மின்னலு, ஆ பொறாமையா இருக்குல்ல உனக்கு? பொறாமையா இருக்குல்ல? புது தோழியை கண்டவனோ எவ்வளோ ஒரு சிரிப்பு புன்னகை.
போடி, எனக்கு இனிமே அந்த தோழி பிடிக்கல, உன்னையதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படி
நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தேன்னு வச்சுக்க, உன்னைய தூக்கி போட்டு
அப்புறம் என்ன பண்ணிருப்ப? என்ன தூக்கி போட்டு
ஏய் கல்யாணம் பண்ணிருப்பேன், தூக்கி போட்டுக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிருப்பேன், என் வண்டியில போட்டுக்கிட்டு போய்.
இப்படி சொல்றியா?
நீ ஏன் தப்பாவே நினைச்சுக்கிற?
நான் பதறி போயிட்டேன், அங்கமெல்லாம் அதிரிடுச்சு.
அங்கமெல்லாம் அதறிடுச்சா?
ஆமா,
சரிடி, எனக்கு உன்னை பார்க்கல ஒரு மாதிரியா இருக்குடி.
என்னன்னு வருது?
எனக்கே அப்படி இருக்கே. இப்ப இங்க உட்காந்துருக்க ஆம்பளைங்களுக்குலாம் அருணா கோயில புரு புருன்னு தானே இருக்கும்.
எல்லாரும் பார்க்குற பார்த்தா என்ன பார்க்குறா தெரியுமா?
என்ன பாக்குறாங்க?
இந்த பிள்ளையே முன்னால பப்புனோட விட்டுருக்கலாமே.
உண்மையாலுமே தான் அப்படிதான் நினைச்சிருப்பாங்க.
ஆமா
என்னையெல்லாம் தோ என்னையெல்லாம் தோக்கடிக்கிற மாதிரி நீ வந்து நிக்கிற. பரவாயில்ல, ஆனா என்ன கொஞ்சம் சின்னதா இருக்கு.
ஆமா
என்ன ஆல்ரெண்டுக்காரு கொஞ்சம் சிறுசா இருக்கு.
ஆமா,
கொஞ்சம் பெருசா இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
போ போ பெருசாயிரேன்.
வேணா உன்னதான் வாடகை கொடு.
வாடகைக்கு விடுற மாதிரி இல்லை. ஏற்கனவே ஒரு ஆள் வாடகைக்கு வாங்கி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அவர் தர மாட்டேங்கிறார். ஊன்னு சொல்லுங்க, கொடுத்துருவோம். சரி இருக்கட்டும்டி. நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கண்டி.
கல்யாணம் பண்ணிட்டியா? காதலிக்கிறியா?
காதல் பண்ணவனா
ஓடி போயிட்டியா? ஓடி போ போறியா?
நான் பல பேரை காதல் பண்ணி கலண்டு போய் வந்து நிக்கிறேன் இப்ப.
என்னடி சொல்ற?
ஆமா, இப்ப
ஏய், இந்த இடத்துல நான் உனக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து வைக்கவா?
இருக்கா மாப்பிள்ளை இருக்காப்லையா?
சொல்லவா?
ஆ, யாரு அது தூங்கிட்டு இருக்காப்லையா?
அவரு அவரு மாப்பிள்ளை வராரா?
அவன் யாரு? சாண்டியை குடிக்கு தூமியை குடிக்கு
ஏய் பாரு, உனக்கு மாப்பிள்ளை நான் பாக்குறேன் பாரு. இப்போ பாரு, மாப்பிள்ளை நான் பாக்குறேன் பாரு.
இல்லை உள்ள உள்ள கிடந்தாராங்க.
அந்த மாப்பிள்ளை கூட ஒழுங்கா சேர்ந்து வா.
ஏ எடுவிட்ட மேல
ஏய்
உங்களை காணாமனு தேடிக்கிட்டு எங்க ஓடியா?
ஏய், நீ என்ன எல்லாம் காதலிக்கிற?
என்னடி நெஞ்சில கைய வச்சு தள்ளுறாங்க?
நீ என்ன எல்லாம் காதலிக்கிற? நீ என்ன இந்த பிள்ளைய பார்க்க வர?
உங்க ரெண்டு பேரையும் காணாமனு நான் தேடிக்கிட்டு எங்க வழியா அங்க வழியான்னு ஏ இதே போட்டு பிணையுவேன்.
ஏண்டியா எங்க மாமா போனீங்க? உங்களை பார்க்காம.
அண்ணே அண்ணே
சரி.
என்ன எனக்கு பொண்ணு பாக்குற மாப்பிள்ளை பாக்குறேன்னு சொல்லி நீ போட்டு பணஞ்சிட்டே
அண்ணே
ஏய்
பண்ற?
கார்த்திகண்ணே, நீ லேடிஸ் வேஷம் போடவே தேவையில்ல. இப்படியே வந்து
சரி, அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
சொல்லுடி. ஆமா ஆமா ஆமா
நம்ம எல்லாரும் வந்துட்டோம்.
ஆமா.
அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
சிறப்போடாகோ அவ யாரு?
ஊரடங்கும் சாமத்திலே
நான் பொருத்தி மட்டும் விழிச்சிருந்தேன், ஊர்கோடி ஓரத்திலவோ நினப்புல படுத்திருந்தேன்.
காத்தடிச்சா சலசலக்கோ உலகெல்லாம் உஞ்சிரிப்பு.
புரண்டு படுத்தாலே பாவி மக உணரப்பு, பாவி மக உணரப்பு.
ஊரடங்கு சாமத்தில நான் ஒருத்தி மட்டும் இழிச்சிருந்தேன். ஊர் கோடி ஓரத்து
கோடி ஓரத்திலவோ நினப்புல படுத்திருந்தேன்.
நினப்புல படுத்திருந்தேன் காத்தடிச்சு சலசலங்க பாவி மக ஓ நினப்பு
மக உன அவி மக உணனப்பு அவி மக உணனப்பு.
தாரு பாவி மக உணரப்பு.
ஊரடங்கு சாமத்திலே
ஊரடங்கு சாமத்திலே
வெள்ளியில தீப்பட்டியா
மச்சானுக்கு விதவிதமா வெடிக்கட்டா, வெள்ளியில திப்பட்டியா மச்சானுக்கு விதவிதமா வெடிக்கட்டா. வாங்கித்தர ஆசைப்பட்டு ஞான காசை வச்சு பெற்று வச்சு சண்முகனார் கோவிலுக்கு சூடம் கொளுத்தி வச்சு போறவுக வரவுக பேச்சையெல்லாம் கட்டிருந்தேன், பேச்சையெல்லாம் கட்டிருந்தேன்.
உருவா ஒரு வாக்கு போட்டாலே உள்ளாக்கு செவந்திடுமே.
ஊரடங்கு சாமத்திலே
ஒரு வாக்கு போட்டாலே உள்ளாக்கு செவந்திடுமே. உன் மேல எங்க வந்து துக்கமெல்லாம் போச்சு புள்ள.
மேல எக்க வந்து துக்கமெல்லாம் போச்சு புள்ள, துக்கமெல்லாம் போச்சு புள்ள.
ஊரடங்கு சாமத்திலே கழனி சேர்த்துக்குள்ள நான்
கலையெடுத்து நிக்கையில
கழனி சேர்த்துக்குள்ள நான் களை எடுத்து நிக்கையில ஓ சொத்த பல்ல போல ஒரு
சோபியன கண்டெடுத்த கண்டெடுத்த சோபி கண்டு கலங்கி நான் நிக்கையிலே கண்டெடுத்த சோபி கண்டு
கிண்டுதுன்னு பண்ணையாரு பேசினாரே, பண்ணையாரு பேசினாரே. கருவேல முள்ளெடுத்து கள்ளி
கள்ளி செடியெல்லாம் கருவேல முள்ளெடுத்து கள்ளி செடியெல்லாம் உன் பேரையும்
பேரையும் பேரே ஒண்ணு சேர எழுதினோமே, உன் பேரை என் பேரே ஒரு சேர எழுதினோமே, நம்ம ஒரு சேர எழுதினோமே.
ஊரடங்கு சாமத்திலே
ஊரென்ன சொன்னாலும் யார் தடுத்து வந்தாலும் உன்னையே
சேருவெல்லும் துண்டு போட்டு தாண்டினியே. ஒரு என்ன தடுத்தாலும் யாரு என்ன சொன்னாலும் உன்னையே சேருவெல்லும் துண்டு போட்டு தாண்டினியே.
அந்த வாக்கில் நான் இருக்கேன், வாக்கப்பட காத்திருக்கேன்.
வாக்கப்பட காத்திருக்கேன், வாக்கப்பட காத்திருக்கேன்.
ஊரடங்கு சாமத்திலே
ஊரடங்கு சாமத்தில நான் வேற
இருந்தே ஊர் கோடி ஓரத்திலே ஓ நினப்புள்ள படுத்திருந்தேன்.
ஓடி ஓரத்தில படுத்திரு காற்று ஜல ஜலப்பு மூளையெல்லாம் ஒஞ்சிறப்பு உருண்டு படுத்தாலே பாவி மக உன் நினப்பு, பாவி மக உன் நினப்பு.
பாவி மக ஓ நினப்பு, பாவி மக ஓ நினப்பு. இப்பாடலை பாராட்டி
ஆஹ் நம்ம மூணு பேர் வந்துட்டோம். அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு.
கட்டுமாகுடியை சேர்ந்த கணபதி அண்ணார் ரூபாய் ஐம்பது அன்பளிப்பு. அன்பளிப்பளித்த அன்புள்ளவர்களுக்கு நன்றி, நன்றிகளை வணக்கம்.
அம்மா வர்ற மாதிரியே இருக்கு, தங்கச்சி வர்ற மாதிரி இருக்கு. ஆயாவே
போவோமா
போவோமா உலோகம் எங்கெங்கோ
ஒரு பொன்
யாரும்
வாழும் கால நூறு பாடும் காலம் ஆனந்தம் காணும் நேரம் ஆனந்தம்.
போவோமா
உலோகம் எங்கெங்கும்
அருமனையன்
நடப்பது நடக்குமா நடக்குமா? பகலில் இரவு வெட்ட வழியே நடக்குமா நடக்குமா
விழிகளும்
நடக்குமா?
பளிங்கு போலே உன் வீடு, அணைகிற பள்ளம் மேடு, அணைகள் போல ஓடாலும் அணைத்திடாமல் ஓடும்.
அதிசயமான பெண்தானே,
அதிசயமான புது சுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே,
புது சுகம் தேடி வந்தேனே. போவோமா ஊர்வலம்
பூலோகம்
எங்கெங்கும்
ஆ.
நானே பாடுறேன்.
கொட்டுகிற அருவியும் மெட்டுக்கிட்டு குருவியும்
அடடடா அதிசயம்,
கற்பனைகள் மெதக்குது, கண்டதையும் ரசிக்குது.
இதில் என்ன புது சுகம்
முத்தப்படி தெரிக்குது, ரத்தினங்கள் ஜொலிக்குது,
நடந்திடும் நதியிலேயே
உச்சந்தல சுழலுது, உள்ளுக்குள்ள மயங்குது.
எனக்கு ஒன்னும் புரியலே.
கவிதை பாடும் காவேரி
சதியை சேர்த்து ஆடும்
அணைகள் நூறு போட்டாலும்
அடக்கிடாமல் ஓடும்
அதிசயமான பெண்தானே,
புது சுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தானே.
போவோமா ஊர்வலம்
பூலோகம் எங்கெங்கும்.
அம்மா வணக்கம்.
அம்மா வணக்கம்மா.
நல்ல அருமையான வணக்கம், அற்புதமான வணக்கம். எல்லா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று நல்ல அறிவோடு வாழ வேண்டும்.
அம்மா வணக்கம்மா.
இவளுக்கா?
ஆமா, நல்ல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று நல்ல அறிவோடு வாழணும்.
சரி இருக்கட்டும்.
ஏன்னா பெண்கள் அழகாக வாழ்வதை விட அறிவோடு வாழணும்.
அப்பா என்ன இதமா புதுசாக கொண்டா வச்சிருக்காரு.
என்னடி வேலைக்கு வச்சிருக்கிறாரா?
ஆமா, வேலைக்கு வச்சிருக்காரு. வேற எதுக்கு இல்லை, எல்லா வேலையும் பார்ப்பேன்.
என்ன வேலையெல்லாம் பாக்குற? எல்லா வேலையும்.
இப்போ வந்து காட்டுக்கு காவலுக்கு உங்களோட துணைக்கு போய் சொல்லியிருக்காரு.
எல்லா வேலையும் என்ன வேலை பார்ப்பீங்க?
எல்லாத்தையும் பார்ப்பேன்.
எல்லாத்தையும் பார்ப்பாளா?
ஆமா
ஏய், இப்ப வேலைன்னா குறிப்பிட்ட வேலையெல்லாம் இருக்கு.
ஆமா,
வீடை பெருக்கிறது இருக்கு, பாத்திரத்தை கழுவுறது இருக்கு, துணி துவைக்கிறது இருக்கு, இப்படி என்னெல்லாம் வேலை.
ஆளுனா எல்லா வேலையும் பார்ப்பேன். மொத்தமாக சொல்லி முடிச்சிட்டேனே, அப்புறம் என்ன எந்த வேலை சொன்னாலும் கேட்பேன்.
ஏய், இப்ப வேலைக்கு வச்சது யாரு உன்னைய?
உங்க அப்பா தான் வேலைக்கு வச்சாப்புல.
எங்க அப்பா தானே வேலைக்கு வச்சாரு.
உனக்கு அப்ப உங்களுக்கு அப்பானா எனக்கு அப்பா தான்.
ஆஹ், என்னடி கதையை மாத்திரா? சரி இருக்கட்டும். அதனால எங்க அப்பாவுக்கு என்னெல்லாம் வேலை செய்வேன்னு கேட்கிறேன்.
காலம் கூட கைய
ஆ அண்ணா,
முறை மாறிடுச்சு, முத மாறிடல இப்ப.
ஆ முறையெல்லாம் மாறி போச்சு
ஆமா, உங்களுக்கு அப்பா, இவளுக்கு அப்பா, எனக்கு அப்பா, இவளுக்கு அப்பா.
எல்லாம். ஆமா ஆமா.
ஆனா யாரையும் அப்பான்னு இன்னும் தெரியல.
அப்பா, ஆல்ரவுண்டுக்கு அப்பா, தாளக்காருக்கு அப்பா, இங்க உட்காந்துருக்க எல்லாருக்கும் அப்பா.
எல்லாரும் நானா ஏஜென்ட்டுக்கு மட்டும் மாமா அவர் நம்பிராஜன்.
அப்பா என்ன சொன்னாரு? சரி அண்ணா, அப்பா ஏதாவது சொல்லி அனுப்பினாரா?
சரிங்கம்மா. அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
காவலா?
ஆ
காவல் அண்ணா, காவல் செய்வதற்கு நம்ம என்ன காவல்துறையா இல்ல ராணுவத்துறையா?
என்னம்மா? இல்ல இல்ல.
நம்மளே சின்ன பிள்ளைங்க, நம்மளாம் ரொம்ப சின்ன பிள்ளைங்க.
ஆமா அம்மா, காவல்ல அந்த காவல் இல்ல.
ம்
நம்ம அந்த வேலைக்காரர்களெல்லாம் வெட்டி அங்கிட்டு அள்ளி போட்டுட்டு மண் அள்ளி போட்டுட்டு
ஐயா, அந்த வேலையெல்லாம் எனக்கு தெரியாதே.
ஏய்
தெரியாதுன்னா
போடா தூமியை குடிக்க என்ன வேலைக்கிற வீட்டை கூட்டி வந்தானே மொகரே போற மொகரே.
பூமையை குடிக்க
அந்த வேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். வேலைக்காரர்களை கூட்டி கொண்டு போய் தெரியும்டா உன்னைய பத்தி எனக்கு.
நீ நோகாம வேலையை பார்த்து விடலான்னு பாக்குற.
என்னடா கடைசியில கூட்டி வந்து தூமியை குடிக்க கேட்கிறேன்.
இல்ல அதுதான் ஆர்வம் அப்படிங்கிறது.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
இப்படிதானே இருக்கணும். சரி பரவாயில்ல இருக்கட்டும். அதனால காட்டுக்கு காவலுக்கு போகணும். எப்படி அப்படின்னா, ஆளுள்ளம் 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 சோ ஆளுள்ளமே,
ஆ
ஆனாலும் அலோலம் சோ அலோலமே,
சின்ன சின்ன சின்னங்களா சிறகடிக்கும் பச்சைகளா, சின்ன வண்ண பறவைகளா, பட்டம் அடிக்கும் குருவிகளா, சோ
சின்ன சின்ன பறவைகளா சிட்டரிக்கோ பச்சிகளா.
ஆசோ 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 ஆசோ
so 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 so
ஆசோ so so so.
so so so.
மதுரை அழகரோ மாமதுரை சொக்கரோ, வள்ளி மகிழ கையில் எடுத்து வடி வேலே கையில் கொடுத்து புள்ளி மகள் மேல் வந்த புருஷனோ சமஞ்சே அதுக்குதான்
அதுக்குத்தான்.
ஆசோ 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 சோ சோ சோ. அண்ணா, என்னதான் பறவைகள் இருந்தாலும் பறவைகளா போக முடியல.
ஆமா, பறவைலாம் போகாது, ஏதோ குறை இருக்கு.
என்ன எதுக்கு தான் பறவைகள்லாம் இப்படி உட்கார்ந்துருக்குன்னு தான் எனக்கு தெரியல.
ஏமா
எதுக்கு பறவைகள்லாம் இப்படி உட்கார்ந்துருக்குன்னு தெரியல.
அம்மா, எந்த குறை இருந்தாலும் கந்த குறை இருக்கக்கூடாது.
எல்லா பறவைகளும் ஞான பறவைகள்.
அந்த குறைனாலதான் எல்லா பறவையும் அமைதியா இருக்கு.
அதனால அண்ணா, நீங்கள் கூப்பிடும்போது முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து கொண்டிருந்தேன்.
பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க.
அந்த பூஜையிலிருந்து அப்படியே வந்துட்டேன். அண்ணன் எதுக்கோ கூப்பிடுறாரு அப்படின்னு.
சரிங்கம்மா.
நான் போய் நான் செய்த வேதையை வேலைக்கு நான் வந்து தொடர்றேன். நீங்க எங்க இருந்து கவலை பாருங்க.
ஆமா
யாராவது வந்தாங்க அப்படின்னா நீங்களும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னையும் வாங்கிட்டு ஆசீர்வதிச்சு. புரிகிறதா?
போயம்மா.
ஆளோளம்.
சோ.